அப்துல் கலாம் அவர்களின் முதல் ராக்கெட் திட்டம் தோல்வியில் முடிந்தது. அவமானப்பட்ட அவர் தொடர்ந்து முயற்சி செய்தார். அடுத்த திட்டம் வெற்றியை தன்வசம் பிடித்துக் கொண்டது. நாடே அவரை கொண்டாடியது. பல போட்டித் தேர்வுகளை எழுதி வெற்றிப்படியை மிதித்தவர்களெல்லாம் பல தோல்விகளை சந்தித்தவர்கள். மோசே கொலை குற்றம் செய்ததால் அந்த மனஸ்தாபத்தை மனதில் சுமந்து கொண்டு 40 வருடங்கள் வனாந்திரத்தில் சுற்றித் திரிந்தார். ஆனால் தேவன் அவரை நினைவு கூர்ந்தார். யாத்ராகமம் 3:10 சொல்கிறது, நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்திற்கு அனுப்புவேன் வா என்று அழைத்தார். ஒரு தேசத்தை விடுதலை செய்யும் தலைவனாக அவனை உயர்த்தினார். தாவீது பாவம் செய்து தேவ பிரசன்னத்திலிருந்து விலகினார். தேவன் அவரை தள்ளவில்லை. நீதிமொழிகள் 28:13 தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்ற வார்த்தைகளை அவர் இருதயத்தில் வைத்தார். ஒரு புது வாழ்க்கையை அவருக்கு கொடுத்தார். இயேசுவின் அன்பு சீடனான பேதுரு இயேசு கைது செய்யப்பட்ட போது 3 முறை மறுதலித்தான். பிறகு அவன் மனம் வருந்தி அழுதான். இயேசு உயிர்த்தெழுந்தவுடன் யோவான் 21:17 சொல்கிறது, என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று சொன்னார். தன் மக்களை மேய்க்கும் பொறுப்பை கொடுத்து மிகப்பெரிய சுவிசேஷகனாக மாற்றினார். வாழ்க்கையில் தோல்வியை சந்திக்காத மனிதர்களே இல்லை. படிப்பில் தோல்வி, வேலையில் தோல்வி, உறவுகளில் தோல்வி, எதிர்பார்ப்புகளில் தோல்வி. நீதிமொழிகள் 24:16 சொல்கிறது, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள் என்று. தோல்விக்கு பின் வெற்றி யாருக்கு கிடைக்கும் என்பதை தேவன் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். தோல்விக்கு பின் எழுந்து நின்றவர்கள்தான் இன்று வேதத்தில் சாட்சிகளாக இருக்கிறார்கள். 1 பேதுரு 5:10 சொல்கிறது, சகல கிருபையும் பொருந்திய தேவன் கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவார் என்று. கவலைப்படாதிருங்கள். தோல்வி என்பது முடிவு அல்ல, வெற்றியின் தொடக்கம். உன்னை தாழ்த்த அல்ல, தூய்மைப்படுத்த, பலப்படுத்த, உயர்த்த தேவன் தோல்வியை கொண்டு வருவார். சங்கீதம் 37:5 சொல்கிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று. எபிரேயர் 13:5 சொல்கிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று இயேசு சொல்கிறார். விழுந்த இடத்திலிருந்து எழும்புவதுதான் ஞானம். ஒரு கதவு அடைபடும் போது புது கதவை தேவன் உனக்காக திறப்பார். உன் வாழ்க்கை ஒரு நாள் வெற்றி சரித்திரமாய் மாறி நிற்கும். மார்க் 9:23 விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று இயேசு சொல்கிறார். உன் தோல்விகளை இயேசுவின் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்துவிடு. அவர் வெற்றிக்கான வாசலை திறப்பார். ஆமேன்.